ஸ்டாலினுக்கு ஏழு கோடி பேர் கூடுவான் என்பதற்காக பெரிய இடத்தை கொடுப்பீர்கள். விஜய்க்கு கூட்டமே கூடாது என்பதற்காக அந்த சின்ன இடத்தை நீங்கள் முட்டு சந்து மாதிரி இருக்கிற இடத்தை கொடுப்பீர்களா? நீங்கள் ஒன்றை பார்க்கணும். ஒரு இடத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள் என்றால் திடீரென்று ஏதாவது ஒரு பிரச்சனை வருகிற பொழுது மக்கள் சிதறி வெளியே போவதற்கு ஏற்றாற் போல பல வழிகள் இருக்க வேண்டும். ஒரு நான்கு வழிகள் திறந்திருக்கிறது என்றால் விறுவிறு என்று பல்வேறு வழிகளில் மக்கள் கலைந்து விடுவார்கள். அதற்கான வாய்ப்பு இவர்கள் ஏற்கனவே எழுதி கொடுத்த அந்த பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய இடம் திடல் அல்லது இந்த லைட் ஹவுஸ் திடல், இவை நீங்க பார்த்த படத்தில் காட்டுகிறார். அழகா அந்த நான்கு வழி சாலை இருக்கிறது, ரொம்ப விரிவாக இருக்கிறது. எல்லா பக்கத்திலும் மக்கள் திரளாக நிற்கலாம். ஒரு லட்சம் பேர் கூட நிற்கலாம். நின்று விட்டு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் உடனடியாக கலைந்து போகலாம். ஆனால் இது ஒரு நீண்ட தெருவாக இருக்கிறது.